அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கள்ளையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 61, மடியின்மை. குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசுற மாய்ந்து கெடும். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியா வேண்டுபவர். மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடி தண்ணியும் உந்து.
குடிமடிந்து.
குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உயன்றிலவர். நெடுநீர் மறவி மடுத்துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். படிவுடையார் பன்மமை கண்ணும் மடிவுடையார் மாண்பயன் எய்தலரிது. இடிபுரிந்து எல்சொல் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட உயன்றிலவர். மடிமை குடிமைக்கண் தங்கின்தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்திவிடும். குடியாண்மை உள்வந்த குற்றம் மடி ஒருவன் மடியாண்மை மாண்ட கெடும்.
கெடும்.
மடியில்லா மன்னவன் எய்தும் அடி அளந்தான் தாயது எல்லாம் ஒருங்கு. நன்றி.